ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி சென்னை வானகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் அதிமுகவுக்கு நடந்திருந்தது. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு அறிவித்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் எடப்பாடி அவர்கள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். ஸ்டாலினை கூட குறித்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அப்படி என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தாலும் வெள்ளம் தேங்காது என்று அமைச்சர் கூறிய நிலையில் ஒரு அம்மா ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு என்ற நிலை சென்னையில் ஏற்பட்டது என்று அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் பேசியுள்ளார். ஸோ சென்னை வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்தது. இதில் edappadi palanisamy அவர்கள் பேசும்போது, தூத்துக்குடியில் இன்றும் வெள்ளம் வடியவில்லை. 8 நாட்கள் ஆகியும் இன்னும் தூத்துக்குடி மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை. உடனடியாக ராட்சச மோட்டார்களை வைத்து எங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ அங்கெல்லாம் மோட்டார்களை வைத்து தண்ணீரை வெளியேற்றியிருந்தால் விரைவில் இயல்பு நிலை திரும்பியிருக்கும். ஆனால் இவங்க ஒண்ணுமே செய்யல. அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கால்வாய்கள், ஓடைகளில் எல்லாம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் பணிகள் நடந்தது. கிட்டத்தட்ட 80% பணிகள் அதிமுக ஆட்சியில் முடிந்தது. மீதமுள்ள 20% பணியை கூட 2 வருஷம் ஆகியும் திமுக செய்யவில்லை. இந்த 20% கூட செய்யாமல் கமிஷன் ஊழலினால் அப்படியே விட்டுவிட்டது. ஸோ எல்லாருக்கும் கமிஷன். மக்கள் எல்லாரும் இப்போது சொல்கிறார்கள், நீங்கள் செய்த பணியை முடித்திருந்தால் இப்படி ஒரு பாதிப்பு வந்திருக்காது என்று, தண்ணீரெல்லாம் அப்படியே போயிருக்கும் என்றும், நாங்கள் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகுது என்று மக்கள் கூறும்போது எங்கள் மனம் கலங்கியது. ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள் எல்லோருக்கும் சாப்பாடு கொடுத்தோம் என்று. இப்படி ஓட்டு போட்ட மக்கள் இங்கே துன்பத்தில் இருக்கும்போது அவர் எங்கே இருந்தார் என்றால் டெல்லியில். வாக்களித்த மக்களை பார்க்க நேரமில்லை. ஊழலால் இந்த ஆட்சி மிக மோசமான நிலையில் உள்ளது. எனவே ஆட்சியை காப்பாற்ற ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க சென்று விட்டார். ஆட்சி அதிகாரத்திற்காக இந்தியா கூட்டணி சார்பில் நடக்கும் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி சென்று விட்டார். இங்கே இருக்கிற தூத்துக்குடிக்கு போகவில்லை. ஓட்டு போட்ட மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்ற அக்கறை இல்லை. சரி, அதற்கு அடுத்த நாளாவது தென் மாவட்டங்களுக்கு சென்றிருக்கலாம். மக்கள் மீது அக்கறை இல்லா முதலமைச்சர். ஆனால் அன்றைக்கும் போகவில்லை. அதற்கு அடுத்த நாள் தான் செல்கிறார். அப்போது போய் என்ன செய்வீங்க? ஒரு முதலமைச்சர் பாதிப்பு ஏற்பட்ட உடனேயே அங்கு சென்றிருக்க வேண்டும். அப்போதுதான் அதிகாரிகள், அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்திருப்பார்கள், மக்களை மீட்டிருப்பார்கள். மிக்ஸாம் புயல் வந்தபோது சென்னையில் எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இருந்தது. அதற்கு முன்புதான் ஒரு அமைச்சர் சொன்னார், 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தாலும் சென்னையில் ஒரு சொட்டு மழைநீர் கூட தேங்காது என்று சொன்னார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. சென்னை நகரமே குளமாக தான் காட்சியளித்தது. அப்போது வெள்ளத்தில் நடந்து வந்த ஒரு அம்மா சொல்றாங்க, ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு என்று. ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலகலப்பாக edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ நான் தொலைக்காட்சியில் வந்ததை பார்த்தேன், ஸ்டாலின் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். எப்போது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார் 2015 2015 என்று. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதை முதல்ல சொல்லுங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? 2015 என்ன நடந்தது என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர் சொல்கிறார், செம்பரம்பாக்கம் ஏரியில் 1 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது என்று. ஆனால் அப்போது 35,000 கன அடி நீர் தான் திறக்கப்பட்டது. இது தெரிந்ததும் அதை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டார் ஸ்டாலின். செம்பரம்பாக்கம் ஏரியில் திறக்கப்பட்ட தண்ணீரால் அன்று சென்னையில் வெள்ளம் ஏற்படவில்லை. அதற்கு கீழே உள்ள நூற்றுக்கணக்கான குளங்கள் கனமழையால் நிரம்பி உபரி நீர் வெளியே வந்து அடையாறாற்றில் கலந்ததுதான் அன்று குடியிருப்புக்குள் தண்ணீர் புகுந்தது. அந்த பாதிப்பும் ஏற்பட்டது. ஸோ அதே போலதான் இன்று தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம். இந்த ஆற்றங்கரையோர மக்களை பாதுகாப்பாக மீட்டு வைத்திருக்க வேண்டாமா? 14ஆம் தேதி தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டிருந்தது. இது தமிழக அரசுக்கு தெரியும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்யாமல் தூங்கிவிட்டது. 1 லட்சம் அடி தண்ணீரை திறந்துவிட்டு மக்களை பாதுகாக்காமல் விட்டுட்டீங்க. முன்னாடியே மக்களை பாதுகாத்திருக்க வேண்டாமா? திருநெல்வேலியில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். சரியான நேரத்தில் இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த 16 பேரின் உயிர் போயிருக்காது. இப்போதும் தூத்துக்குடியில் சாலை வசதி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். 8 நாட்கள் ஆகியும் இன்னும் நிவாரணம் கிடைக்கவில்லை. இப்படி நிர்வாக திறமையற்ற அரசு தான் நடக்கிறது என்று edappadi palanisamy அவர்கள் பகிரங்க குற்றச்சாட்டு விட்டிருக்காருன்னே சொல்லலாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த, அதாவது ஆல்ரெடி வந்து 17ஆம் தேதி திமுக மாநாடு நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாநாட்டை ஒத்தி வச்சு 24ஆம் தேதி நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தேதி அறிவிக்கப்படாமல் திமுகவோட இரண்டாவது மாநாடு நடக்காமல் விட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு இடையில இப்போ எடப்பாடி அவர்களோட அதிமுக மாநாடு மாதிரி, மாநாடுன்னு சொல்ல முடியாது, ஸோ செயற்குழு கூட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் மேலும் தொடர்ந்து edappadi palanisamy அவர்கள் பேசும்போது திமுகவிற்கு இறங்குமுகம் ஆரம்பித்து விட்டதுங்க. இனி அதிமுக ஜெட் வேகத்தில் செயல்படும் என்று அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் மேலும் பேசியிருக்காருங்க. அதிமுக செயற்குழு பொதுக்குழுவால் அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி பொங்குகிறது. மதுரை மாநாடு பற்றி விமர்சிக்க யாருக்கும் தகுதியில்லை. அதிமுக மதுரை மாநாடு போல் இனி யாராலும் மாநாடு நடத்த முடியாது. மதுரை மாநாட்டை விமர்சித்த உதயநிதி ஸ்டாலினால் திமுக இளைஞரணி மாநாட்டை நடத்த முடியவில்லை. 3 முறை ஒத்திவைத்து விட்டனர். இதனால் இந்த மாநாட்டை பற்றி விமர்சிக்க யாருக்கும் தகுதியில்லை. அதிமுக உயிரோட்டமுள்ள கட்சி. எந்த கொம்பனாலும் அதிமுகவை அழிக்க முடியாது. பல சோதனைகளை சந்தித்ததும் அதிமுக தான். அதனை வெற்றியாக்கியதும் அதிமுக தான். தமிழ்நாட்டிலே அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி அதிமுக தான். கொரோனா போன்ற காலகட்டத்திலும் அதிமுக அரசு மக்களை காத்தது. ஆனால் செயலற்ற ஆட்சியாக திமுக அரசு உள்ளது.
ஊழல் செய்வதில் தான் திமுக சாதனை செய்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்குள் எத்தனை பேர் எங்கு இருப்பார்களோ அங்கு இருப்பார்கள். திமுகவிற்கு இறங்குமுகம் ஏற்பட்டுவிட்டது. இனி அதிமுக ஜெட் வேகத்தில் செயல்படும். எந்த தேர்தல் வந்தாலும் அதிமுக தான் வெற்றி பெறும். நாடாளுமன்ற தேர்தலுக்குள் மாற்றம் வரும். இது மாதிரி edappadi palanisamy அவர்கள் பகிரங்கமாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தலில் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற அதிமுகவினர் பாடுபட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த பிறகு நடைபெற்ற கூட்டம் என்பதால் அதிக எதிர்பார்ப்பு எழுந்தது. இன்றைய தினம் கூட்டணி குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்று தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். தொண்டர்களின் எதிர்பார்ப்பு பொய்யாகவில்லை. கூட்டத்தில் பேசிய edappadi palanisamy மாநில அரசை மட்டுமல்லாது மத்தியில் ஆளும் ஆண்ட அரசுகளையும் விமர்சனம் செய்தார். பாஜக, காங்கிரஸ் ஆகிய தேசிய கட்சிகளை நம்பி பிரயோஜனமில்லை. மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இரண்டு கட்சிகளுமே தமிழக மக்களுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் நடந்து கொள்கின்றன. பாஜகவுடனான கூட்டணியில் இருந்து விலகிய பிறகு ஸ்டாலினுக்கு தூக்கம் போய்விட்டது. சிறுபான்மை மக்களின் வாக்கு சிதறிவிடும் என்ற அச்சத்தில் புலம்பி வருகிறார் ஸ்டாலின். பாஜகவுடன் எப்போதும் கூட்டணி இல்லை என்று நாங்கள் தெளிவுபடுத்திவிட்டோம் என்று கூறினார் edappadi palanisamy அவர்கள். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று உறுதியாக அழுத்தம் திருத்தமாக edappadi palanisamy கூறியவுடன் கூட்ட அரங்கத்தில் இருந்த நிர்வாகிகள் பலரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். சிலர் விசிலெடுத்தும் உற்சாக மிகுதியில் நடனமாடினர். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அதிமுக 40 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் தனித்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றது. இதற்கு அச்சாரமாக 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ஜெயலலிதா செங்கோட்டையை நோக்கி எக்ஸ்பிரஸ் கிளம்பிவிட்டது என்று கூறினார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடியா இந்த லேடியா என்று பிரச்சாரம் செய்தார். அதே பாணியில் 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலில் களமிறங்கப் போகிறது அதிமுக. ஜெயலலிதா போல வெற்றி பெற்று சாதனை படைப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே போல் இப்போ வரக்கூடிய அந்த லோக்சபா தேர்தலில் யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.